வீடு எடுக்காத
ஆ நண்பர்களே, இங்கே ஏதோ வேலை நடக்குது. என்ன வேலை நடக்குது சொப்பா?
இளநி இளநி
இளநீ ஆப்போட என்ன
சரி கலாண்ட இலை நீ வீடு எடுக்கல எல்லாம் தெரிஞ்சிரும்ல அவருக்கு.
தெரிஞ்ச க அதாவது கலாவண்டது வீடியோ எடுத்தால் தெரிஞ்சு போகும், இப்போ தெரியாதுல்ல.
ஓட்ட போட்டுட்டு இருக்கேன். அம்மாளி இல்லை இல்லை கலாண்ட இல்லை இல்லை நல்ல இளநீ தான் இது.
அதான் இந்த தென்னை மரம் வேலைக்கு வந்த இடத்துல கலாவு.
மரத்தில் அந்த மரத்தில் அந்த ஆமாம் அதெல்லாம் சீக்கிரம் இது இழப்பு இருக்கலாம், நம்ம மம்டி இழைப்போம்ல, இதை வச்சு ஓட்ட போட்டுட்டு இருக்கோம்.
இப்போ என்ன எப்ப எப்படி உடச்சிட்டு இருக்கா? அம்மா இப்போ வெளியே வர மாட்டேங்குது, வந்துட்டு குடி பார்ப்போம்.
ஓட்ட போட்டாச்சு. சரி சரி சாம்பிள் வருதா?
ஏய் ஆமாம், இன்னைக்கு தானே பாரு, இன்னைக்குதா.
ம்
ஆ பட்டாசு பால் என்ன எனக்கு உடைச்ச உடச்சா மாட்டுக்கு உடைய மாட்டுக்கு அப்படிதானே?
கசக்கே வந்து
ஆ இவன் மம்டேச்சா பிடிக்காங்களே பட்டாசு பால். அப்புறம் நீ என்ன போராடிட்டு இருந்த மாதிரி இருக்கு. ஆ என்ன உடைச்சிட்டு இருக்கானே.
இளநீ தான் உரிச்சிட்டு இருக்கேன்.
இந்த டே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இளநீ
மட்டங்க மட்டை
டேஸ்ட்டாக இருக்கும்.
கலாவண்டதெல்லாம் ருசியாக இருக்கும்ல. ஆ ஆ கலாவண்டதான் கலாவண்டதுங்க டேஸ்ட்டு.
ஆமாம், கலண்டா தான் டேஸ்ட்டு.
இவன் நல்லா சூப் சூப்புன்னு சூப்போம், உரி உரின்னு உரிவோம். ஏன்னா கலாவண்டதுல
இந்த வேணுமா?
ஆ நம்ம வேணும்ல.
வந்த நீ குடிக்கணும்ல, அப்போ தானே தெரியும். நீனும் ஒரு பங்கு உண்டுறால. அவன் நான் மாட்டி விட முடியும்.
ஓ அப்படி.
நான் அம்மா பர நீ கேட்ட சொல்லிடவிடாலா, நான் இவன் தான் கலாண்டம் சொல்லிடவிடாலா, அதுக்காண்டி தான் உனக்கு இப்போ தனியாக வந்துட்டு வந்து நான் உன் பேர் மாட்டிடுவேன்.
ஆ சரி சரி நண்பர்களே, எல்லாரும் இளநீ குடிக்குவாங்க. ஓலே இப்போ எனக்கு ஒன்று வேணும். பொந்து பொட்டி இல்லைல்ல, ரெண்டா இளநில பொந்து போட்டுட்டு இருக்கான் பாருங்க.
அம்மா ஒன்று முடிஞ்சிடா, ஒன்று ஃபினிஷு.
பொந்து உள்ள இருக்குமால, உள்ள உள்ள ஓட பார்ப்போம். இது ஓட இதை குடிக்கிற மேட்ரு இல்லை உடனே, இதை உடச்சி திங்கிற எல்லாம் மேட்ரு இருக்கு எல்லாரும்.
மயிர மேட்டர் அதுக்கு வந்து குடிக்கணும்ல, தண்ணி இருக்குல்ல.
அது தண்ணி இருக்கோ?
ஆமாம் பிறகு நான் ஆமாம் அதான் உனக்கு என்ன
அப்போ அப்போ எனத்தான். ஏழு பாலு பட்டாசு பாலு சும்மா ஓடலை, கடந்து மல்லு வெட்டிட்டு கிடக்கான். ம்
அண்ணா எடுத்துருக்கான் பாரு, அந்த மாதிரி எடுத்துருக்கணும். ஒரு சைடில் எடுத்தா எடுத்து எடுக்கு.
இல்லை ஒரு குடம் தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு முடியல.
ஒரு கூட உள்ள இருக்கும். ஆனால் ஒரு ஃப்ராடோட நண்பர்களே ஏன்னா நம்பாதுங்க, பாதி பொய் தான் சொல்லுவான். வாயிலிருந்து வரக்கூட பொய் தான்.
ம் ம்
வேறு அவனுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு நம்ம கிடந்து இளநீ கிழங்கு குடிச்சிட்டு இருக்கோம். நம்மளா விளங்குவோமா?
சரி, இது எங்கே போடணும் இடத்துல போட தூர?
மூடி வைக்கணும் தான்.
ஆ ம்
தூரம் எங்கிரி யாரு இந்த இருக்கு முள்ளுல போட்டுரும், முள்ளுல முள்ளுல போட்டுரும்.
ம் ம் உடலை உடலை குடிச்சாச்சுல, குடிச்சாச்சு.
இப்போ குடிச்சாங்க.
ம் நம்பியாச்சு ரெண்டா பழ பார்ப்போம், உள்ள தேங்காய் இருக்கான்னு பார்ப்போம்.
அது குறையாம இரும்.
பெலலை பெலலை தோப்பான்.
நீ பெற அதில் வச்சு வெட்டு.
இது கொஞ்சம் பெல பெல
இது தண்ணி வந்துட்டு
பெலலை தோப்பான். தண்ணி இங்கோடி வந்துட்டு பெலலை பெலையும் மேல வருவான்.
இரேன் தண்ணி வந்துட்டு வாடி இரேன் வரேன்.
இதை மட்டும் பிளந்து காட்டுங்களா? இல்லை இதை மட்டும் பிளந்து காட்டல வைக்கி. ஆ பல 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 இதை பல தூர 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 வெட்டி மண்டை உடச்சிடாம தூர போய் உட்காரு. யாருக்குமே உனக்கு ஒரு பட்டு கட்டியாச்சு. ஆ அட்டு அட்டு ஆ ஆ உள்ள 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 இருக்கு.
வெட்டு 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 அப்படி
இங்க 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 இருக்கு,
இதான் வெளியே வெளியூரெல்லாம் நக்கி சாப்பிட யோசிக்காங்க, நம்ம நக்கி எடுத்துடணும்.
இங்க இரு, இங்க இரு, வழுக்க வழுக்க இது மாதிரி தான் வழுக்க.
வழுக்க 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 இது பேர் தான் வழுக்க. ம் என்ன டேஸ்ட்டாக இருக்குல்ல இது?
எப்படி விட போனக்கு?
ம் வழுக்க தான் டேஸ்ட்டாக இருக்குது.
ம்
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 தோட்டத்துக்கு வரணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ம் இன்னொரு மர நம்மளை மரத்து மேலே கட்டி வைப்பாரு மரத்தில்.
அதுக்கெல்லாம் பயிச்சிட வேண்டியதானே. மம்டி வச்சு வெட்டி மம்டி வச்சு வெட்டி பயிச்சிட வேண்டியதானே.
ம் ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
சரி இருந்தாலும் கஷ்டப்பட்டு வேலை தண்ணி இல்லை இவனை அதுதாங்க இன்னைக்கு பறிச்சது இல்லை, இல்லைன்னா பறிச்சிருக்க மாட்டேன். குடிக்க அப்படி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, தண்ணி தான் எடுக்க மேலே ஓனர் கேட்டால் தண்ணி கொண்டாரு இப்போ கொண்டாரு அப்போ கொண்டாரு இழுத்து அடிச்சிட்டு இருக்காரு.
இது ஒரு ஒரு சாக்கு போக்கு.
அப்போ நம்ம நம்ம வேலையை காமிச்சிட வேண்டியதான் அப்படியே காமிச்சாச்சு.
சரி பார்ப்போம்.
ம் வயிறு வேறு பசி.
ஜப்பான் உடச்சிட்டே அப்படி இரு, உடச்சி தின்னு தேங்காய் உள்ளேருந்து இது எடுத்தாச்சே குர்த்த.
போலீஸ் கேஸ் எவனும் போட்டு விட்டுறாமல.
சரி பார்ப்போம். அதெல்லாம் போராட்டத்தில் இருக்கு இன்னும்.
அரே வீடியோ.